சாரோட ஞான வாழ்வு பயிற்சி, பணவளக்கலை, பிறரோடு பழகும் கலை, ஆன்லைன் விபாசனா ஒரு 4 வகுப்புகளை கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைச்சிது. அதில் கலந்துக்கிட்டு நிறையா பயனடைந்திருக்கேன். முக்கியமாக நிறைவாக ஃபீல் பண்ணுறேன். சாரோட ஃபார்முலா எல்லாமே ஷார்ப், ரிசல்ட் ஓரியன்ட், ரொம்ப சிம்பிள். அதில் உடனே எனக்கு ஞாபகம் வருது சரி சாரி டெக்னிக்கு. அது நிறையா இடங்களில் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி, ஆனால் அந்த அளவு, இடம் அது ரொம்ப முக்கியம். டெக்னிக் சாருது, அதை கொஞ்சம் அளவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பட்சத்தில், அளவறிந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பட்சத்தில் சூழ்நிலைகள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. இன்னொரு டெக்னிக்கு இன்னொன்று சொல்லுவார், விதி என்பது விழிப்புணர்வை திருத்திக் கொள்வது அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் விழிப்புணர்வு பேலன்ஸ் இல்லாமல் ஆயிடுது. அதை திருத்திக்கிட்டு தான் வரேன். சார் டெக்னிக்ஸில் 1% ஃபாலோ பண்ணியே நிறைய முன்னேற்றங்கள் எனக்கு தெரியுது. அது மாதிரி சாரை பற்றி சொன்னதும் 1% பிலோ 1% தான். அவரோட ஹைட் தனி, அதை புரிஞ்சிக்கிறதுக்கு என்னை நான் இன்னும் மோல்டு பண்ணணுன்றதும் எனக்கு தெரியுது. அனைவரும் சிறப்பித்துக் கொள்ள என்னுடைய வாழ்த்துக்கள்.